திராவிட முன்னேற்ற கழக மாநில இளைஞரணி செயலாளர் திரு udhayanidhi stalin அவர்கள் தலைமையில் சேலத்தில் ஜனவரி 21 மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் விழா பேருரையாற்றுகிறார்கள். கழகத்தின் முதன்மை செயலாளர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, SR Sivalingam, Rajendran, TM Selvaganapathi ஆகியோர் இணைந்து அழைக்கின்றனர். இடம் பெத்தநாயக்கன்பாளையம், சேலம் மாவட்டம்.
கூட்டணியை முடிவு செய்வது தேசிய தலைமை தான். எங்களுக்கு வந்தால் ஏடிஎம்கேயோடு, வராவிட்டால் ஏடிஎம்கே இல்லாம. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுகவோ பிஜேபியோ பொது எதிரி திமுக.
பாஜகவுடன் கூட்டணியில் இல்லை என்றது அதிமுக நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
அதிமுக ஏன் இப்படி நிலைப்பாடு எடுக்கிறதுன்றதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது. திரும்ப திரும்ப எடப்பாடி அவர்கள் எடுக்கிற நிலைப்பாட்டுக்கு என்கிட்ட காரணம் கேட்கறது முரணா இல்லை.
இல்ல,
அயோத்தியில ராமர் ஆலயம் என்பது பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு மட்டும் இல்லை, அதிமுக அம்மையாருடைய நிலைப்பாடு அதுதானே.
ஐஎன்டிஏ கூட்டணியை விட ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்குது.
ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கா?
கூட்டணி இருக்குதுன்னு கூட்டம் தாங்க நடத்துறாங்க.
ஓ, யார் வேட்பாளர்? பிரதமர் வேட்பாளர் யார்? அது மோடி அவர்களுடைய ஸ்டேச்சரை மேட்ச் பண்ற வேட்பாளர் யார்? கண்ணு கட்டின வரைக்கும் இல்லை. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் அங்கே உத்தரப்பிரதேச சீட்டு பிரிச்சுடுவாங்களா?
நீண்ட நாளா ஒரு பயணிச்சுட்டு இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கும்போது பாரதிய ஜனதா ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் இங்க தமிழ்நாட்டில்?
அதற்கான கூட்டணி வியூகங்கள் அதெல்லாம் அமைச்சிட்டு இருக்கோம். அதை நான் எடுத்தோட மீடியாவில் பேச முடியாது. அது கூட நான் பேச முடியாது, தலைவர்கள் தான் மீடியாவில் பேச முடியும். அவங்க எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபா தரேன்னு சொல்லி தான் மேனிஃபெஸ்டோவில் சொன்னாங்க. அறிவிக்கிறப்ப தகுதி உள்ள பெண்களுக்குன்னு அறிவிக்கிறாங்க. தகுதி உள்ள பெண்களுக்குன்ற வார்த்தை தேர்தல் அறிக்கையில் இருக்கா? ஏன் பல்லு போடாம அப்படின்னு என்ன பார்த்து பக்குவமா பல்லு போடாமன்றதுல என்ன தப்பு? ஆனால் இதை சொன்னது சரிதான், மாநிலத்தில் சொல்லணும். மற்ற மீடியாக்களும் இதை புரிஞ்சுக்கணும்ல. சரி, இதெல்லாம் வாட்ச் பண்றாங்க, நம்ம கேட்குற ஒவ்வொரு கேள்வியை வாட்ச் பண்றாங்க. மீடியா என்னைக்குமே எப்படின்னா தர்ம சங்கடமான கேள்விகள் பிஜேபிக்கு தான். அது சந்தோஷப்படுத்தி குஷிப்படுத்தி கிச்சு கிச்சு மூட்டுற கேள்வியெல்லாம் திமுக கேட்பாங்க.
இல்ல, இது
அதைத்தான் சொல்லியிருக்காரு எங்க தலைவர்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு rama srinivasan அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இணையும் என்ற எதிர்பார்ப்பு இன்னும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறதா?
எங்களுக்கு தெரியாது. ஏன்னா கூட்டணியை முடிவு செய்வது தேசிய தலைமை தான். டெல்லியில தான் இது முடிவாகும். குறிப்பாக தேசிய தலைவர் நட்டா அவர்கள், அமித்ஷா அவர்கள், அல்டிமேட்லி ஐயா மோடி அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அதை முடிவு செய்வாங்க. தேசிய தலைமை என்ன முடிவெடுத்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படிதான் நாங்கள் சொல்லியிருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குமே சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா தான். நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் அகைன்கிறதா, மீண்டும் மோடி வேண்டும் மோடிங்கிறதா சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா. நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொள்ளும் எந்த கட்சியும் என்டிஏல இருக்கலான்றது தான். So it is up to ADMK to decide. எங்களுக்கு வந்தால் ஏடிஎம்கேயோடு, வராவிட்டால் ஏடிஎம்கே இல்லாமல்.
எடப்பாடி பழனிசாமி செல்கிற இடங்களில் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சிகளில் பல்வேறு இடங்கள்லையும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
எங்க கிளியர் சார், எங்க ஸ்டாண்ட் கிளியர் சார். வீர சாவர்கருடைய புகழ்பெற்ற ஒரு வாசகம் இருக்கு. If you come with you, if you don't without you. நீங்கள் வந்தால் உங்களோடு, நீங்கள் வராவிட்டால் நீங்கள் இல்லாமல். If you oppose, நீங்கள் எதிர்த்தால் உங்களையும் மீறி, we will pursue in our பாத்துங்கிறது தான் சாவர்கர் சொன்னது. அதே தான் நாங்களும் சொல்லுவோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுகவோ பிஜேபியோ பொது எதிரி திமுக. திமுகவை வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாதுங்கிறதான் கூட்டணிக்கான காரணமே. வேற காரணம் இருக்கா? இல்ல. இது அதிமுகவுக்கு புரியலைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அதனால அதிமுக வந்தா சந்தோஷம், நாங்க அவங்கள மதிக்கிறோம். They are our valued partner. எங்க கூட வாங்க, சேர்ந்து நம்ம திமுக வெற்றி பெறுவோம். நீங்க வராட்டி நாங்க தனியா சண்டை போடுவோம். அதை நீங்க எதிர்த்தா உங்களையும் மீறி நாங்க திமுக சண்டை போடுவோம். பட் எங்களுக்கு பிரைம் எனிமி வந்து தமிழக அரசியல் எனிமி திமுக தான், அதிமுக இல்லை.
பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணியில் இருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒரு இரட்டை இலக்க எண்ணை தொடக்கூடிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுன்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்க கட்சிகளே அப்படி ஒரு கணிப்பு இருக்கிறதுன்னு ஒரு சூழல் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பாஜகவுடன் கூட்டணியில் இல்லை என்றது அதிமுக நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
அதை நீங்க அதிமுக தானே கேட்கணும். அதிமுக ஏன் இப்படி நிலைப்பாடு எடுக்கிறதுன்றதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது. ஏடிஎம்கேல சொல்லணும். ஐயா எடப்பாடி அவர்களுக்கு தான் நீங்க கேட்கணும்.
இல்லை, இப்ப மத்திய அமைச்சர்
நாங்க கூட்டணி வேண்டாம்னு சொன்னாதான் சார் நீங்க எங்கிட்ட கேட்கணும், ஏன் வேணாம்னு சொல்றீங்க. கூட்டணி வேணாம் நாங்க தனியா போறோம்னு எடப்பாடி தான் சொல்றாரு, அவர்கிட்ட கேளுங்க.
இல்லை, இவ்வளோ எதிர்த்து விமர்சனங்கள் வரும்போது கூட பாரதிய ஜனதா கட்சி தரப்புல நீங்க இன்னும் அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்துக்குள்ள போகாததுக்கு என்ன காரணம்?
நாங்க அது முடிவெடுக்கிறது நாங்க இல்லை. இல்லை சார், நான் சிம்பிள் சார். bjp கூட்டணி வேணுமா வேணாமான்னு ஏடிஎம்கேல முடிவெடுக்க வேண்டியது யாரு?
அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு, ஆமாம்,
எடுத்துட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. bjp யில் யாரு? மாநில bjp யா?
தேசிய தலைமை.
annamalai இல்லை, இல்லை, தேசிய தலைமை தானே. அவங்க எடுப்பாங்க, என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வரும்போது சந்திக்கிறது கூட மறுத்துட்டாரு அப்படின்னு அந்த கட்சி வட்டாரங்கள் சொல்றாங்க. ராமர் கோயில் திறப்புக்கு நான் தனக்கு கால் வலி, அதனால நான் செல்ல முடியாது அப்படின்றது பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு பாஜக மேல ஒரு கோபம் இல்லை வெறுப்பு அப்படின்னு இருக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுக்கு என்ன காரணம் ஏதாவது உங்களால் யூகிக்க முடியுதா?
அதான் நீங்க திரும்ப திரும்ப எடப்பாடி அவர்கள் எடுக்கிற நிலைப்பாட்டுக்கு என்கிட்ட காரணம் கேட்கறது இது முரணா இல்லை.
இல்ல காரணம் இல்ல, இல்ல பாஜக மேல ஏன் அவருக்கு திடீர்னு இப்படி ஒரு
எனக்கு தெரியாதுல்ல, தெரியல, நீங்க அவர்கிட்டே கேளுங்க. கால் வலினா என்ன, இடது கால் வலிக்குதா வலது கால் வலிக்குதா என்னன்னு அது கூட தெரியாது எங்களுக்கு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கரசேவை ஆதரிச்சாரு. ஜெயலலிதா அம்மையார் அயோத்தியில ராமர் கோயில் வரணும்னு சொன்னாரு. அயோத்தியில ராமர் ஆலயம் என்பது பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு மட்டும் இல்லை, அதிமுகல அம்மையாருடைய நிலைப்பாடு அதுதானே. அதை ஒத்துக்கிறாரா அதிமுக தலைவர்னு கேளுங்க. நீ கேளுங்க sir. We are open, we are available, we respect ADMK, we respect Edappadi. It is up to them to decide.
இப்ப ராமர் கோயில் திறப்பு, பிரதமர் வருகை இதெல்லாம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவுக்கான ஒரு வெற்றி வாய்ப்புக்கான களத்தை மாற்றி அமைக்கும், அதிக அளவு இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் பாஜக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஒரு எண்ணம்.
ஏற்கனவே வளர்ந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேகத்தை அது இன்னும் வளர்க்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஏற்கனவே வளர்ந்து கொண்டிருக்கு, பல மடங்கு வளர்ந்துருக்கு. அதை இன்னும் துரிதப்படுத்தும், அப்படி ஆக்சலரேட் பண்ணும். கேட்டலிஸ்டும்பாங்கல்ல, கெமிஸ்ட்ரியில். அந்த மாதிரி ராம் ஜென்ம பூமி அயோத்தி இஷ்யூ வந்து it's a catalyst for Tamil Nadu BJP.
தேசிய அளவிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கான கூட்டணின்றது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ இந்த காங்கிரஸ் அமைத்திருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணியை விட ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குது, இல்லை இனி வர காலங்கள் அப்படி அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கா?
இல்லை, கூட்டணி இருக்குதுன்னு கூட்டம்லாம் நடத்துறாங்கல்ல.
ஓ சரி சரி, தெரில எனக்கு. ஏன்னா அவங்க கூட்டம்லாம் என்ன நடக்குது, யார் பிரதமரோட இன்னும் முடிவு செய்ய முடியல அவங்களால.
முந்தைய காலகட்டத்தில் பாஜக வாஜ்பாய் காலத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு தேர்தல் இருக்கும்போது பாரதிய ஜனதாவிலையும் பிரதமர் வேட்பாளர் இல்லாம தேர்தலை எதிர்கொண்டது தானே.
இல்லையே, நாங்கள் அது வளர்ந்து கொண்டு இருந்த ஸ்டேஜில் நீங்கள் காங்கிரஸ் 70 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு உங்களுக்கு பிரதமர் கேண்டிடேட் இல்லைங்கிறதுக்கும், வளர்ந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க தாமதப்படுத்துனதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நீ ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டி. இன்னைக்கு யார் 70 வருஷம் இந்தியாவை ஆண்ட ஒரு கட்சி இன்னைக்கு கூட்டணி போய் கழுது தெரிஞ்சு கட்டரும்பாச்சிருக்கு. அவ்வளோதான் கதை. இன்னைக்கு ராகுல் காந்தியை நீங்கள் பிரதமர் அறிவிச்சா என்ன ஆகும்? கூட்டணி உடஞ்சிடும். மம்தாவை அறிவிச்சா என்ன ஆகும்? கூட்டணி காணாம போயிடும். நிதிஷ்குமார் அறிவிக்கிறதுக்கு யாருக்கும் முடியவே முடியாது. யார் வேட்பாளர்? பிரதமர் வேட்பாளர் யார்? அது மோடி அவர்களுடைய ஸ்டேச்சரை மேட்ச் பண்ற வேட்பாளர் யார் இருக்கா? கண்ணு கட்டின வரைக்கும் இல்லை.
இப்போ இந்த பிரதமர் வேட்பாளர் அப்படின்றது அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில நிறுத்தாதது ஒரு பெரிய பலவீனமாக தான் பாரதிய ஜனதா பார்க்குதா?
உறுதியா யாரு பிரதமராக வர போறா, யார் இந்த நாட்டை ஆள போறாங்க? அது ஒரு பக்கம் அப்படியே பிரம்மாண்டமாக நரேந்திர மோடி இருக்கிறப்ப நீங்க அதுக்கு மேட்ச் பண்ணி இன்னொரு பக்கம் சொல்லணும்ல. சார், எம்ஜிஆர் படமா இருந்தாலும் வில்லன் யாருன்னு சொல்லணும்ல. இப்ப வில்லனே கண்ணுக்கு தெரியலன்னா யார் எதிர்த்து எம்ஜிஆர் எதிர்த்து யாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எதிர்த்து யார் நிக்க போறாங்க களத்துல, யாரு வில்லன் அப்படின்னு தெரியணும்ல மக்களுக்கு. அதனால bjp யாரு எதிர்த்தரப்பு, பொலிட்டிக்கல் எனிமி யாரு தெரியணும். சொல்லவே முடியல அவங்களால. இப்ப நான் கேட்கிறேன், என்டி கூட்டணி இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, கேரளாவில் மார்க்சிஸ்டும் காங்கிரஸும் தொகுதி பங்கிட்டு பண்ணிடுவாங்களா? ஆளுக்கு 10 சீட்டா?
இல்லை, பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கும்போது அதுக்குள்ள அந்த கட்டத்துக்குள்ள வருவாங்க தானே செய்வாங்க, அந்த சர்க்கிள்ல வந்து நிக்க தானே செய்வாங்க.
எப்படி அங்க அங்க அதை பங்கீடு நடந்துருமான்னு கேட்கிறேன்.
இல்ல அதுதான்,
அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் அங்கே உத்தரப்பிரதேச சீட்டு பிரிச்சிருவாங்களா? மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் பெங்காலுக்குள்ள சீட்டை பிரிச்சுப்பாங்க?
இல்ல இதெல்லாம் உணர்ந்து தானே அவங்க ஒரு அலையன்ஸ்குள்ள ஃபிக்ஸ் ஆகுறாங்க.
உணரலை, அதனாலதான் அலையன்ஸ்ல இருக்காங்க. உணர்ந்துட்டாங்கன்னா அலையன்ஸ் வராது. உணராம உளறிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அலையன்ஸ்ல இருக்கு. இந்தி கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். தமிழ்நாட்டில் வெற்றிகரமாகவும் இருக்கு. அவங்க தொடர்ந்து ரொம்ப நாளா அந்த பயணிச்சுட்டு இருக்கிறாங்க ஒரே பாதையில். பட் இது இந்தியா பூரா அப்படி கிடையாது.
அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி, நீண்ட நாளாக ஒரு பயணிச்சுட்டு இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கும்போது பாரதிய ஜனதா ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் வெற்றி வாய்ப்பு?
திமுக வீழ்த்துறது தான் சார் எங்களுக்கு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா தான் சார்.
இல்லை, திமுக வீழ்த்துவது ஓகே,
அரசியல் ரீதியா dmk வீழ்த்துறது தான் சார் எங்களுக்கு.
அதுக்கான வியூகம் என்ன? அதிமுகவை தவிர்த்து அதை எப்படி செயல்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் வரும்போது சொல்றோம், தேர்தல் வரும் நாள் இருக்கு, அதற்கான கூட்டணி வியூகங்கள் அதெல்லாம் அமைச்சிட்டு இருக்கோம். அதை நான் எடுத்தோட மீடியாவில் பேச முடியாது, அது கூட நான் பேச முடியாது, தலைவர்கள் தான் மீடியாவில் பேச முடியும்.
ஆனால் அதற்கான வியூகம் இருக்குது, வெற்றி வாய்ப்பு நிச்சயம் இருக்கும். திமுக இந்த தடவை மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் நாடாளுமன்ற தேர்தல்.
என்னென்ன காரணங்கள் நினைக்கிறீங்க சார்? அப்படி திமுக பின்னடைவு சந்திக்கக்கூடியதுக்கு என்ன அம்சங்கள் இருக்குது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க?
அன்பாப்புலர் சார், அவங்க ரொம்ப அன்பாப்புலர் ஆயிட்டாங்க எல்லா வகையிலையுமே. சமீபத்தில் நடந்த பேரிடர், வெள்ளம், தென் மாவட்டத்தில் நடந்த பிரச்சனை, அவங்க எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபா தரேன்னு சொல்லி தான் மேனிஃபெஸ்டோவில் சொன்னாங்க. அறிவிக்கிறப்ப தகுதி உள்ள பெண்களுக்குன்னு அறிவிக்கிறாங்க. தகுதி உள்ள பெண்களுக்குன்ற வார்த்தை தேர்தல் அறிக்கையில் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ சொல்கிற பேரில் சொல்லியிருக்கணும் தகுதி உள்ள பெண்களுக்கு கொடுப்போம்னு. அது மாதிரி அரசு ஊழியருக்கு பழைய முறையில் பென்ஷன் தரேன்னாங்க, அரசு ஊழியர் ஏமாற்றிட்டாங்க. ஆசிரியர்கள் மிகப்பெரிய கொதிப்பில் இருக்காங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் இப்போதான் வேலை நிறுத்தம் பண்ணி சரியாயிருக்காங்க. எந்த செக்டாரில் விவசாயிகள் அதிருப்தி, குடும்ப தலைவிகள் பெண்கள் அதிருப்தி, வாயை திறந்தா சனாதனத்தை ஒழிப்பேன் அதை ஒழிப்பேன் இந்து மதத்துக்கு எதிராக பேசி இந்து உணர்வாளர்கள் எதிர்ப்பு. யார் திமுக கவர்மெண்ட்ல மேல யார் சந்தோஷமா இருக்காங்க சொல்லுங்க? dmk காரனே அதிருப்தியில் இருக்கான் சார், கட்சிக்காரனே. எத்தனை பேர் வீடியோ வெளியிடுறாங்க பார்த்தீங்களா கட்சிக்காரங்க சமூக ஊடகங்கள்ல, எங்க அமைச்சர் அவ்வளோ சம்பாதிச்சிட்டாரு இவ்வளோ சம்பாதிச்சிட்டாரு, தொண்டர்களை கவனிக்கல அப்படின்னு அதெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துகிற வீடியோ வந்துட்டே இருக்கு.
இல்லை, இப்போ சனாதன எதிர்ப்பு அப்படின்னு ஒரு சூழல் சொல்லும்போது பிரதமர் மோடிக்கு கூட அந்த அந்த கருத்து வலு சேர்க்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் நிலவலியா அன்னைக்கு. ஏன்னா ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்றது அப்படின்றது ராமர் கோயில் முழுமையாக கட்டமைக்கப்படலை, அங்க கும்பாபிஷேகம் நடத்துறது ஏற்புடையதல்ல அப்படின்றது எங்கேயோ ஒரு சில இடத்துல இருந்து மக்கள்கிட்ட இருந்து அந்த ஒரு கருத்து வந்தா பரவாயில்ல, ஒரு சங்கராச்சாரியார் மட்டத்திலிருந்தே அந்த கருத்து வருதுன்னும் போது பூரி சங்கராச்சாரியார்
எந்த சங்கராச்சாரியர் சார்? அவர் இதுக்கு முன்னால் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் டிசெண்டாக இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அந்த சனாதனம் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள பிரதமர் மோடிக்கே அந்த கருத்து வலு சேர்க்குதா அப்படின்றதுக்காக கேட்கிறேன்.
சங்கராச்சாரியார்கள் மீது உரிய மரியாதையுடன், அவர்களெல்லாம் மடாதிபதிகள் பீடாதிபதிகள், அவங்களுக்கு உரிய மரியாதையுடனே சொல்றோம். சங்கராச்சாரியார் எதிர்த்தாலும் இந்த பிராண பிரதிஷ்டை நடக்கும், அதுக்கு எதுவும் சம்பந்தம் இல்லை. சங்கராச்சாரியாருடைய அஜெண்டால ராமர் கோயில் கட்டுவோம்னு பூரி சங்கராச்சாரியார் என்னைக்கா தீர்மானம் போட்டிருக்காரா? இத்தனை வருஷத்துல என்னைக்காவது வந்து ரோட்ல நின்றுருக்காரா?
இல்ல அவங்க கட்சி இல்ல தீர்மானம்
அப்ப இப்பயும் பேசக்கூடாதுல்ல, இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லைன்னா பேசாமல் இருக்கணும், இப்பயும் பேசக்கூடாது.
இல்ல நான் சொல்றது வந்து அவங்க பேசுறது பேசுறது இல்ல.
அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை சார்.
ஆமா இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த சனாதனம்ன்றது வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு தேவையா?
சனாதனம்னா சங்கராச்சாரியாரா?
இல்ல அவங்க தானே எதிர்க்கிறாங்க அப்படின்றது.
சனாதனம்னா சங்கராச்சாரியாரான்னு கேட்கிறேன். சனாதனம்னா நான் தான். சாதாரண ரோட்ல இருக்கிற தூய்மை பணியாளர் சனாதனம் தான், தச்சு வேலை செய்யறவன் சனாதனம் தான், ஒவ்வொரு வீட்டு இல்லத்தரசியும் பெண்மணியும் சனாதனம் தான். நீங்க சனாதனம்னா சங்கராச்சாரியார்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல அப்படி ஒரு கருத்து
அவரும் சனாதனம் தான், சங்கராச்சாரியார் சனாதனம் தான்.
இல்ல, இப்படி ஒரு கருத்து இணையதளத்துல திமுக சார்ந்த ஆதரவு கருத்து உள்ளவர்கள் வந்து கேட்கறாங்க, இது நாங்க மோடிக்கு இது ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான கருத்து வந்து சமீப காலம் நீங்க பார்த்திருப்பீங்க.
பரப்புறாங்க, வைத்தறிச்சல் ஏதோ பேசுவாங்க,
ஆமா, இல்ல அதுக்காக கேட்கிறேன், அப்படி ஒரு கருத்து வலு சேர்க்குதான்னு கேட்கிறேன்.
அதெல்லாம் வலுவெல்லாம் சேர்க்காது. அதெல்லாம் இல்லை,
சரி, இன்னைக்கு திருவான்மியூர் பாம்பன் சுவாமி கோயில்ல கோயிலை சுத்தம் பண்ணிட்டு பாஜக மாநில தலைவர் annamalai வந்து பேட்டி கொடுத்திருந்தார். அதுவும் சமூக வலைதளங்கள்ல இப்ப நீங்க வந்துட்டு இருக்குது, நீங்க பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நான் இன்னும் பார்க்கல.
ஆமா, பார்த்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நீங்க தொடர்ச்சியா பல்வேறு சேனல்களுக்கு பேட்டிகளை அளித்திருக்கும்போது அதில் உதயநிதி பேட்டியை வந்து நியூஸ் 18 தமிழ் செய்தி ஆசிரியர் கார்த்திகைச்செல்வன் எடுத்திருந்தார். அவர் பேர் குறிப்பிடல, ஆனால் டைரெக்டாக அவர் தான் அர்த்தப்படுத்துறாரு. 38 கேள்வி, 36 கேள்வி, 38 கேள்வி கேட்டிருந்தாங்க. அது ஒரு ஃப்ரெண்ட்லி கேள்வியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பக்குவமாக பல்லு படாமல் அப்படின்னு ஒரு சொற்றொடரை பயன்படுத்தியிருக்கிறார். இது ரொம்ப Annamalai சார் பயன்படுத்திருக்கார்.
யாரை பயன்படுத்துனது?
வெளிப்படையாக ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை சொல்கிற மாதிரி இருக்குது. இது அந்த பதவிக்கு, மாநில தலைவர் பதவிக்கு அழகு சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் பல்லு போடாம அப்படின்னா என்ன? பார்த்து பக்குவமா பல்லு போடாமன்றதுல என்ன தப்பு இருக்கு? அப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்றாரா கார்த்திகை செல்வனுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அதாவது அவருக்கு மனசு, இளவரசருக்கு மனசு நொந்து போகாம, அவர் மனசு காயப்பட்டுறாம, அவருக்கு கேள்வின்ற பேர்ல சங்கடத்தை உருவாக்கிறாம பக்குவமா கேட்டிருப்பாங்க. அதனால சொல்லியிருக்கிறாரு. நேரடியாக கேட்க வேண்டியது, சனாதனத்தை ஒழிப்பேன்னீங்களே, அதை சொல்லி தான் ஓட்டு வாங்கினீங்களா, தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லி நீங்கள் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கீங்களான்னு கேட்க வேண்டியது. எம்பராசிங் கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டாம். அது bjp க்கு ரிசர்வ்டு. மீடியா என்றைக்குமே எப்படின்னா தர்ம சங்கடமான கேள்விகள் bjp க்கு தான். அது சந்தோஷப்படுத்தி குஷிப்படுத்தி கிச்சு கிச்சு மூட்டுற கேள்வியெல்லாம் திமுக கேட்டுருவாங்க.
இல்லை, இது இல்லை, நீங்க இப்ப சொல்றது வந்து அழகா இருக்குது, நாகரிகமா இருக்குது.
அதைத்தான் சொல்லியிருக்காரு எங்க தலைவர்.
ஆனா அந்த அப்படி அவர் பேசுனதுன்றது சரியான பார்வையான்னு கேட்கிறேன் நான்.
என்ன தப்பு கிடையாது. உங்க அப்பா வீட்டு சொத்தாக கொடுப்பாங்கன்னு உதயநிதி கேட்டார், அது ரொம்ப நாகரிகமா? அன்னைக்கு ஏதாவது மீடியா, அன்னைக்கு நீங்க ஏதாவது போய் கேட்டீங்களா
இல்ல இல்ல, உதயநிதி நீங்க கேட்கறது வேற. ஒரு இல்ல இல்ல, ஒரு ஊடகவியலாளராக கேட்கறத நான் கேட்கிறேன். ஏன்னா நீங்க உதயநிதி அரசியல் ரீதியாக பேசுற விமர்சனங்கள் அப்படின்றது வேற.
சார்? அதெல்லாம் இல்ல, ஊடகவியலாளர் மேல விமர்சனங்கள் இந்த மாதிரி வரும். அது வந்து விமர்சனம் மட்டும் இல்லை, இது ஒரு சட்டை. இப்ப கார்த்திகை செல்வன் சொல்றீங்க, எனக்கு நெருங்கிய நண்பர் அவரு. ஒருவேளை Annamalai அவர்கள் சொல்லாட்டி கூட நானே கூட அவர்கிட்ட நண்பர்ன்ற உரிமையில கூட சொல்லுவேன், இப்படி பல்லுபடாம பட்டு கேட்டுருக்கீங்களே கார்த்திகை செல்வன், நானே சொல்லுவேன். என்ன இதெல்லாம் தப்பு கிடையாது. அவருமே அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கூடியது. கார்த்திகை செல்வன் பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை மகிழ்ச்சியா எடுத்துக்குவார், சந்தோஷமா எடுத்துக்குவாரு. சின்ன சின்ன விஷயங்களை சுட்டி காட்டினா அதை சரி செய்து கொள்ளக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்கிறார். நான் ஒன்றும் அவரை குறை சொல்ல மாட்டேன். ஆனால் இதை சொன்னது சரிதான், மாநிலத்தில் சொல்லணும். மற்ற மீடியாக்களும் இதை புரிஞ்சுக்கணும்ல. சரி, இதெல்லாம் வாட்ச் பண்றாங்க, நம்ம கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் வாட்ச் பண்றாங்க, புரிஞ்சுக்குவாங்க இல்லையா?
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தீங்க, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.